எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணம் தாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தங்க முலாம் பூசப்பட்ட போலி தங்க பிஸ்கட் விற்பனை முயற்சியில் பிரபல ரவுடி உட்பட பதினான்கு பேர் பல்லடத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேனி மாவட்டம் தொப்பம்பட்டியை சேர்ந்த பெருமாள் மகன் கருமலை என்பவர், உத்தமபாளையத்தை சேர்ந்த மாரி மகன் மணிவண்ணன் மற்றும் பட்ராயன் மகன் முருகன் மற்றும் பல்லடம் மகாலட்சுமி நகரை சேர்ந்த சிவன் மகன் மாரியப்பன் என நண்பர்கள் மேற்கூறிய நான்கு பேரும் தங்க பிஸ்கட் வாங்கி விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இதற்காக ஆன்லைனில் ஒரு பிஸ்கட் ஒன்று ஐநூறு ரூபாய் என்ற கணக்கில் ஐந்து தங்க பிஸ்கட்டுகள் வாங்கி அவற்றை ஒரிஜினல் தங்க பிஸ்கட் என்று கூறி பல லட்சம் ரூபாய்க்காக விற்பனை செய்யவும் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக ஈரோட்டை சேர்ந்த சுரேஷ் மற்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த அர்ஜுன் ஆகிய புரோக்கர்களை நாடியுள்ளனர். பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் வைத்து தங்க பிஸ்கட்டுகளை கை மாற்றலாம் என திட்டமிட்டதாகவும் புரோக்கர் சுரேஷ் மூலம் இந்த தகவல் இவரது நண்பரான நாமக்கல்லை சேர்ந்த பிரபல ரவுடியான காசிராஜ் என்பவருக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து இதை எடுத்து காசிராஜ் அந்த தங்க பிஸ்கட்டுகளை பறித்து செல்ல திட்டம் தீட்டியதாகவும் மற்றும் இவரது கூட்டாளிகள் விஜயகுமார், கோபிநாத், கிருஷ்ணன், சுரேஷ், ரகு, மணிராஜ் மற்றும் மணி ஆகிய எட்டு பேர் கொண்ட கும்பல் கைமாறும் தங்க பிஸ்கட்டுகளை பறித்துச் செல்ல திட்டமிட்டு தயாராகியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த பல்லடம் போலீசார் மகாலட்சுமி நகரில் அனைவரையும் சுற்றி வளைத்து கைது செய்தனர்.
இவர்களிடமிருந்து ஸ்கார்பியோ கார், ஸ்கார்பியோ கார், இரண்டு கட்டிகள், ஹாக்கி பேட் மற்றும் ஐந்து தங்க பிஸ்கட்டுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இச்சம்பவத்தில் தொடர்புடைய பதினாலு பேரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலி தங்க பிஸ்கட்டுகள் மற்றும் இவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களையும் பறிமுதல் செய்தனர்.
ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு.
முன்னாடி முன்னாடி முன்னாடி.